கனகதுர்கா, நான் உன்கிட்ட கொடுத்த வாக்குப்படி உன் திருமேனிய மீட்டுட்டேன். ஆளாண்ட பச்சை மூலமா உன்னோட சன்னதிக்கே வந்து சேரும்.
டேய் சாண்டி,
ஐயா ஐயா, என்ன ஐயா, என்னாச்சியா?
ஏய் கலக்கிட்டடா. ஏய், இவனுங்க மூலமா நீ வர வச்சிய அக்னி அம்மா அவருக்கால வேற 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 லெவல்டா.
என்னையா சொல்றீங்க?
ஆமாடா, அவ அம்பு மழை பொழிஞ்சா பாரு, அதுல அங்கிருந்த 20 20 ரூபாவும் அப்படியே கொத்தா சரிஞ்சு விழுந்துருச்சுடா. அவ காலடி எடுத்து வச்சா அங்கிருந்த லேசர் லாக்கு எல்லாமே பஸ்பம் ஆயிடுச்சுடா. அந்த சிலைய அப்படியே அலக்க தூக்கிட்டு போயிட்டாடா அவ. 300 கோடி போனாலும் பரவாயில்லடா, எனக்கு நம்மளோட சிலை நம்ம கைக்கு வரப்போகுது. அது அது போதும்டா எனக்கு. சாண்டி, அது போதும்.
ஐயா, நீங்க சொல்றதை கேக்குறப்போ எனக்கே ஆச்சரியமா இருக்கியா. வேலை இவ்வளவு சீக்கிரமா முடிச்சிட்டாளா?
ஆமாடா, அவ காத்த விட வேகமா இருக்காடா.
சூப்பர்யா.
ஆமா, நாங்க வரத்துக்கு முன்னாடியே அவ இங்க வந்திருக்கணுமே, எங்க ஆளை காணோம்?
யாருயா?
அதான்டா நம்ம டூப்ளிகேட் அக்னி அம்மா.
ஐயா, இங்கதான் வந்துட்டு இருப்பா, வெயிட் பண்ணுங்க ஐயா.
வரட்டும் வரட்டும் வரட்டும். வந்ததும் அவகிட்ட இருந்து சிலையை வாங்கிட்டு உடனே பிளைட்ல கிளம்பிடணும். டேய், சொன்னபடி அவளுக்கு டபுள் பேமெண்ட் கொடுத்துரு.
ஆ
நிக்கிறானே, இவனுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் போட்டு கொடுத்துரு.
ஆ சரிங்கய்யா, பண்ணிடலாம்.